குக்கர் சின்னத்தை பொதுப்பட்டியலில் இருந்து நீக்க கோரி தமிழக தலைமை தேர்தல் அதிகாரிகளிடம் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் மனு அளித்துள்ளது. இது தொடர்பாக அமமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள தமிழ்நாடு முஸ்லீம் லீக் கட்சியின் நிறுவன தலைவர் முஸ்தபா தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகுவை சந்தித்து மனு அளித்தார். அதன் அடிப்படையில் செய்தியாளர்களின் சந்தித்த அவர் ஆர் கே நகர் இடைத்தேர்தலில் குக்கர் சின்னத்தில் நின்று அமமுக வெற்றி பெற்றுள்ளதாகவும் வேறு யாராவது அந்த சின்னத்தை அளித்தால் மக்கள் குழப்பத்திற்கு ஆளாவார்கள் என்பதால் மனு அளிக்கக்கூடாது என்றும் தெரிவித்தார்.
கருத்தை நாங்கள் மக்கள் சந்திப்பு பயணத்திலே எங்களுக்கு குக்கர் சின்னத்திலே வாக்களிங்கள் என்று மக்களிடம் கேட்டிருக்கின்ற காரணத்தினால் சுயேட்சை வேட்பாளருக்கு குக்கர் சின்னம் ஒதுக்கினால் கண்டிப்பாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய வாக்களிக்கக்கூடிய மக்கள் இந்த நாற்பது பாராளுமன்ற தேர்தலிலும் பதினெட்டு சட்டமன்ற இடைத்தேர்தலிலும் மிகப்பெரிய குழப்பத்திற்கு ஆளாவார்கள் என்று கருத்தில் கொண்டு மரியாதைக்குரிய தலைமை தேர்தல் அதிகாரி அவர்கள் குக்கர் சின்னத்திலே பொதுப்பட்டியலிலிருந்து எடுக்க வேண்டும்.